கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் மார்க் பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைவதற்கு முன்பாக அவர் ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணும்போது சீஷர்கள் எல்லாம் ஒரு நித்திரை மயக்கமாக இருக்கும்போது அவர் சொல்கிறார். ஏன்னா அவர் சொல்லும்போது சோதனைக்குட்படாத விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்போ இந்த உலகத்தில் இந்த சோதனைகளை ஜெயம் எடுக்கணும்னா விழித்திருந்து ஜெபிக்கணும். இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில் அறைக்கு முன்பு அறைக்கு முதல் நாள் கூட, வியாழக்கிழமை அந்த சிலுவையில் அறைக்கு முதல் நாள் அவர் ஜெபிக்கும்போது கூட அதிகமாக ஜெபிப்பார். அதிகமாக ரத்தம் வந்து வேர்வையாக வர அளவு ஜெபிச்சார்னு இருக்குது. அதிகமாக பாரப்பட்டு ஜெயிப்பார். ஏன்னா அடுத்த நாள் அவர் அவருக்கு தெரியும் நம்ம சிலுவை அறைய போகிறோம்னு வருது. அப்போ பலன் இப்போ ஜெபிக்கும் போது தான் கர்த்தர் பலன் கொடுக்கிறார், அது ஜெயமாக முடிக்கிறார். அவர் மனிதனுக்கு நம்ம எல்லாருக்கும் என்ன சொல்றாருன்னா, விழித்திருந்து ஜெபிங்க, நீங்கள் சோதனைக்கு போய் விழித்திருந்து ஜெபிங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த வேளையில் நம்மளும் அநேக சோதனைகளை மாட்டியிருப்போம். நம்ம ஒவ்வொரு வர பிரச்சனைகள், நிறைய காரியங்கள் நம்ம எடுக்க முடிவாக இருக்கலாம், நம்ம எடுக்க ஏதோ ஒரு வழி, நம்ம நம்ம எடுக்கக்கூடிய முடிவு, நமக்கு வர பிரச்சனை எல்லாமே ஏதோ ஒரு லூப் நம்மளோட இதாக இருக்கும். நமக்கு நான் நான் ஒரு காலம் பாப்பா எனக்கு ஒரு பிரச்சனை வருது, சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதுல்ல, இதெல்லாம் என்ன பைபிள்னு சொல்லுதா, நீ விழித்திருந்து ஜெபிங்கன்னு. நீ உண்மையான வெளிச்சம் ஜெபிப்பானா நமக்கு ஒரு ஒரு சோதனையே வராது. அது எந்த பாவ சோதனையாக இருந்தாலும் சரி, உலக ரீதியாக எந்த சோதனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான சோதனைகள் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் வெளியே தெரியாது, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை வச்சுருப்பாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுதுன்னா, நீ இது பிரச்சனை இல்லாமல் சோதனையிலும் தப்பிச்சு போகணுமா, நீ விழித்திருந்து ஜெபி, கர்த்தரை தேடு. கர்த்தரை தேடும்போது அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து கர்த்தரை அப்படி உன்னைய ஸ்கிப் பண்ணி விட்டுருவார், அப்படி மாற்றி விட்டுருவார் உன்னைய. நீ தாண்டி சென்றுவார், ஜெயத்தோடு முடிச்சிருவார். இந்த வேளையில் இதுக்கு முன்னாடி நம்ம நம்ம ஜெபிச்சிருக்கலாம். அடுத்த ஒரு காலப்போக்கில் மாம்ச பலவீனம், வேலை பழுது அப்படி அப்படி மறுபடியும் ஜெபிக்க ஜெபம் குறைஞ்சிருக்கலாம். இந்த ஒரு விஷயம் நம்ம கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம், கர்த்தர்ட்ட பலன் கேட்போம். நம்ம பலத்தினால் ஜெபிக்கவே முடியாது, ஜெபிக்கவே முடியாது. ஒரு பத்து நிமிஷம் நம்ம பலம் பலத்தை பிடிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உடம்பு டயர்டாகவும் தூங்கிடுவோம். கர்த்தருடைய பலன், பரிசுத்த பலன் வரும்போது தான் நம்ம வந்து ஜெபிக்க முடியும். இந்த வேளையில் கர்த்தர்ட்ட பலன் கேட்போம். இதுவரை ஜெபிக்காத மன்னிப்பு கேட்போம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆவியோடு உண்மையோடு ஜெபிங்க. நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையும் அவங்க வீட்டில் மாறும். ஒரு எல்லா சோதனையும் தாண்டி ஜெயமுள்ள வாழ்க்கை தருவார், ஒரு சமாதானம் தருவார். இந்த பூமியில் எல்லாவற்றிலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்தார். அங்கே அர்ப்பணிப்போம், ஆயத்தமாவோம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.